சிம்பிளாக ஈஸியாக பஞ்சு போல் ஒரு kolukattai பண்ண போகிறோம். அதை அரிசி மாவு இல்லாமல் பண்ண போகிறோம். ரெண்டு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கு பாசிப்பருப்பை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். தண்ணி ரெண்டு கப் ஊற்றிட்டு வெல்லம் ஒரு கப் போட்டு நல்லா இதை வந்து பாயில் பண்ணணும். இதுக்கப்புறமா ஊற வச்ச பாசிப்பருப்பு, தேங்காய், நெய், அதுக்கப்புறமா ஏலக்காய் போட்டு கொதித்து வரும்போது ஒரு கப் ரவையை போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணணும், கட்டி இல்லாமல். நெய் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். இது நல்லா திக்காயிடும். அதுக்கப்புறமா ஒரு டோ மாதிரி கொண்டு வந்துடணும். இப்படி நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம மோதகத்தோட மோல்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆயிலோ நெய்யோ தடவிட்டு இதை வச்சுட்டு நம்ம ஃபில்லிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா சாப் பண்ண பாதாம் இல்லை முந்திரி வந்து போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூர்ணத்துக்கு ரொம்ப நேரம் நம்ம டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா குழந்தைங்க சாப்பிடும்போது பாதாம், பிஸ்தா இல்லை அப்படின்னா வால்நட் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா பஞ்சு போல் ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு snacks ஆக கொடுக்கலாம்.